Hello Kutties. Okay, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது ஒவ்வொருத்தரையும் பார்க்குறதுக்கு. ஸோ ரவி, எங்கள் அன்பு அர்ஜுன், அப்புறம் எங்கள் தர்ஷன், அப்புறம் நம்ம செல்லக்குட்டி ஜெகதீஸ்வரி, கிருத்திகா அண்ட் அன்ஷ், நம்முடைய ஹன்சிகா, எஸ்தர் அண்டு நம்முடைய சித்தேஷ், நம்முடைய ரத்திகா என்கிற ராதிகா, அப்புறம் நம்முடைய செல்லக்குட்டி அபிதா, இப்படி வாங்க ரித்திஷா. ஸோ எல்லோரும் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, சரியா? ஸோ இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே அதுமா நான் உங்க கூட ஒரு கேள்வி கேட்க போகிறேன். உங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறாங்க தானே? சரி, இத்தனை நாள் எப்படி எப்படியோ இருந்தீங்க இல்லையா? ஸோ இன்றைக்கு ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க. இனி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது? இனி சில்ட்ரன்ஸ் டேல ஒரு ரெவல்யூஷன் எடுக்க போகிறோம், சரியா? எடுப்போமா? சரி, என்ன இனிமேல் எப்படி இருக்க போகிற அன்ஷு?
நான் வந்து நல்லா இனிமேல் படிக்க போகிறேன். அடுத்தது வந்து எல்லார்கிட்டேயும் வந்து யார் சொல்கிறாங்களோ அது கேட்க போகிறேன். அடுத்தது வந்து என் அப்பா அப்பாக்கெல்லாம் வந்து நான் எல்லாருக்கும் வந்து அன்பு செய்ய போகிறேன்.
சூப்பர்டா, அப்பா அம்மா ரொம்ப அன்பு செய்ய போறியா? ஆ, ரொம்ப சந்தோஷம். சித்தேஷ் சார், ஹேண்ட்ஸ் அப் பாய், சொல்லுங்க, என்ன முடிவு எடுத்தீங்க?
நான் இனிமேல் ஒழுங்கா இருப்பேன், நல்லா படிப்பேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்பாதிச்சு எல்லாருக்கும் தருவேன்.
ம் ஆ
ஏழைக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு பணம்லாம் கொடுப்பேன், எல்லாருக்கும் கொடுப்பேன்.
ஆ Super super, very good. Ravi sir, என்ன ரவி, எப்படி என்ன உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் காண போகிறீங்க?
மிஸ் படிப்பேன், நான் படிப்பேன் மிஸ்.
நல்லா படிப்பீங்களா? சரி, என்னப்பா என்ன லட்சியம் உங்களுக்கு?
மிலிட்ரி ஆகணும்.
மிலிட்ரி ஆகணுமா? சூப்பரா, சூப்பர் சூப்பர். வேற அர்ஜுன் சார் சொல்லுங்கள், அவங்க அப்பா அம்மா தான் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்பா அம்மாவுக்கு எதனா ஒரு செய்தி கொடுங்க. இனி எப்படி இருக்க போகிறீங்க?
மிஸ், நல்லா படிப்பேன் மிஸ். மிஸ், நான் நல்லா படிப்பேன் மிஸ்.
நேராக கேமரா பார்த்து பேசுங்க. நல்லா படிப்பீங்களா? நல்லா அழகாக எழுதுவீங்களா செல்லக்குட்டி?
எஸ் மிஸ்,
சூப்பர். அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், நல்லா படிப்பான்ப்பா சொல்லுங்கள்.
நல்லா படிப்பேன்.
Super super sir. Darshan சொல்லுங்கள், என்ன பண்ண போகிறீங்க?
படிப்பேன்,
ஆ,
மிலிட்ரிக்கு போவேன்.
மிலிட்ரிக்கு போறியா? நீ ரவி கூட சேர்ந்து போறியோ? கிருத்திகா என்ன முடிவெடுத்துக்க? கிருத்திகா
நல்லா படிப்பேன்.
நல்லா படிக்கணும். Super, very good. வாங்க, ஒரே எங்கள் கிளாஸோட பெரிய வாழை இவங்க தான். ஒரே டான்ஸ்னால் முதல்ல நிற்பாங்க. ராதிகா சொல்லுமா, என்ன முடிவெடுத்திருக்க இன்னைக்கு?
மிஸ், நான் வந்து நல்லா படிப்பேன், அப்பா அம்மாவுக்கு பெருசாகி சம்பாரிச்சு கொடுப்பேன். அப்புறம் வந்து ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து அவங்க கூடயே இருந்து நல்லா இது பண்ணுவேன்.
ஆ, நிறைய சர்வீஸ் பண்ண போகிறீங்களா? சமுதாய பணி நிறைய ஆற்ற போகிறீங்களா? Super super. Yes sir, என்ன செய்ய போகிறீங்க?
மிஸ், நான் நல்லா படிப்பேன், எங்கள் அப்பா அம்மாவுக்குலாம் நல்லா சம்பாரிச்சு கொடுப்பேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் அன்பாக இருப்பேன், யார்கிட்டேயும் சண்டை போட மாட்டேன், ஸ்கூலில் ஒழுங்காக இருப்பேன், மிஸ்ஸு சொல்கிறத படிப்பேன்.
ம்,
Thank you miss.
Super super. செல்லக்குடி அபி, என்ன முடிவெடுத்திருக்கீங்க இன்னைக்கு?
நான் வந்து நல்லா படிப்பேன், யாரையும் அடிக்க மாட்டேன், யாரையும் திட்ட மாட்டேன், நான் வந்து
சூப்பராக வர போகிறீங்க, அப்படிதானே? Super super, very good. Hansika?
நான் நல்லா படிப்பேன். எங்கள் அப்பா அம்மா கிட்ட சமாளிச்சு கொடுப்பேன்.
எல்லாம் சம்பாதிப்பீங்கடி, எல்லாம் சம்பாதிச்சு கொடுப்பீங்க. அப்புறம் வேற என்ன செய்ய போகிறீங்க?
அப்படியா இருப்பேன்.
நல்ல பிள்ளைங்களா இருப்பீங்களா? சூப்பர். ரித்திஷா, ஸோ என்ன மாதிரி பணிகள் இருக்க போகுது உங்களுடைய பணிகள்லாம் வரக்கூடிய நாட்களில்?
மீன்ஸ் அம்மா அப்பா
இங்கே பார்த்து பேசுங்க, கேமரா பார்த்து பேசுங்க.
அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்பேன். பேட் வாய்ஸ் பேச மாட்டேன்.
பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டீங்க.
யாரையும் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன்.
திட்ட மாட்டீங்க. சூப்பர் சூப்பர், அன்பாக இருப்பீங்க. Jagadeeswari, the last but not least, சொல்லுங்கள் மேடம், என்ன பண்ண போகிறீங்க சில்ட்ரன்ஸ் டேயில்?
பெரிய ஆளாக போய் அம்மா அப்பாவெல்லாம் காப்பாற்றுவேன். நல்லா படித்து டீச்சருக்கெலாம் மரியாதை கொடுப்பேன். அப்பா அம்மாவுக்கு பெரிய ஆளாக போய் சம்பாதிச்சு போடுவேன்.
Super super.